மாப்பிள ரயில் பார்க்க போலாமா? பச்சி. இவர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பிறந்தவர். பச்சி என்னும் புனைப்பெயர் கொண்ட சரோஜா அவர்கள் சித்தம்மா என்ற நாவலையும் பெத்த வயிறு என்ற சிறுகதை தொகுப்பையும் எழுதியுள்ளார். ரயில் பாதை அமைந்த காலத்திலிருந்தே மக்களுக்கு ரயிலின் மீதான அதிசய பார்வை இருந்து வருகிறது. ரயில், விமானம் ஆகியவை அதிசயங்களாக இன்றும் சிலருக்கு இருப்பதை மறக்க முடியாது. அதை இச்சிறு கதை அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. தோட்ட வேலை செய்பவர்களான சின்னப்பனும் முருகனும் நகர வாழ்க்கையை பழகாதவர்கள். பண்ணையாரின் மருமகன் கோயம்புத்தூர் நகரத்தில் உள்ள தன் வீட்டிற்கு கிராமத்திலிருந்து பொருட்களை எடுத்துச் செல்ல முருகனை அழைத்துச் செல்கிறார். போகும் வழியில் விதவிதமான மோட்டார் வாகனங்களை பார்த்து அதிசயப்படுகிறான். ரயில் வண்டி வருவதற்காக சாலை போக்குவரத்தை நிறுத்தி ரயில்வே கேட் மூடப்படுகிறது. திடீர் என வாகனங்கள் நிறுத்தப்பட்டதால் ஏற்பட்ட நெரிசலைக் கண்டு அதிசயத்தில் முருகன் திக்குமுக்காடி போகின்றான். ரயில் வருகிறது. பெட்டி பெட்டியாக இணைந்து மிக நீளமான ரயில் வண்டியை பார்த்து வியப்பில் ஆழ்ந்து போகிறான். கிராமத்திற்கு திரும்பி வந்த முருகன் தன் மாமா சின்னப்பனிடம் தான் கண்ட ரயில் வண்டியை பற்றி சொல்கிறான். ரயில் வண்டி எம்மா பெருசு தெரியுமா? குபு குபுன்னு புகையோடு போகுது போகுது, ஒரு பாடு நீளமா இருக்குது. முருகன் சொன்னதை கேட்டு சின்னப்பனுக்கும் ரயிலை பார்க்க வேண்டும் என்ற அடங்காத ஆவல் எழுகிறது. நண்பர்கள் சிலரும் சேர கோயம்புத்தூர் சென்று ரயிலை பார்த்து வர காசு சேர்க்க தொடங்குகிறார்கள். காசு சேர்த்தவுடன் நண்பர்களுடன் முருகனும் சின்னப்பனும் பயணப்பட்டு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை அடைகின்றனர். இரவு 10 மணிக்கு வந்த ரயிலை பார்த்தவர்கள் வாழ்நாளில் பெற்ற பெரும் பேறு போல வாயை பிளந்து நிற்கிறார்கள். ஏதோ பார்க்க முடியாத சந்திர மண்டலத்தையே பார்த்து விட்டதை போல ஒரே மகிழ்ச்சி. நண்பர்கள் அனைவரும் ரயிலை பார்த்துவிட்டு திரும்பிய போது அவர்களின் ஊருக்கு செல்லும் கடைசி பேருந்தை தவறவிட்டனர். வேறு வழியின்றி அன்றிரவை கழிக்க நடைபாதையில் படுத்து உறங்கினர். நள்ளிரவில் ரோந்து வந்த போலீசார் அவர்களை எழுப்பி சந்தேக கேஸ் என போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து செல்வதோடு சிறுகதை முடிகிறது.